ஏதோ அவர் இங்க இருக்கிற மாதிரியே அவருக்கு வாழ்த்து சொல்றேன். அவர் இங்கதான் இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு சொல்றேன், அவருடைய பாட்டை பார்க்காம நான் தூங்குறதே இல்லை. நிச்சயமா ஒரு தடவையாவது அவருடைய பாட்டை பார்த்துட்டு தான் தூங்குவேன். அதுதான் நம்மளுடைய எனர்ஜி. தம்பி நாமக்கல் M.G.R. அவர்கள் வந்து அன்பு தம்பி என்னை அழைச்சோடனே உண்மையிலேயே இன்னைக்கு நான் ஊர்ல இருக்கிற மாதிரி இல்லை, எப்படியோ ப்ரோக்ராம் மாதிரி உங்களுக்காகவே இங்க இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. வாங்க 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 வாங்க. நாங்கள் மலேசியாவில் தைப்பிங் அப்படிங்கிற ஊரில் புரட்சி தலைவர் M.G.R. அவர்களுடைய சிலையை திறந்து வைக்கிறதுக்கு நான் போனேன். நான் தான் அந்த சிலையை திறந்து வச்சேன். அப்போ தம்பி நாமக்கல் M.G.R. அவர்களும் என் கூட வந்தாங்க. வந்தப்போ அவர் ஒரு ஆப்ரேஷன் பற்றி சொன்னார். சொல்லாமல்ல சரி. அவர் சொன்னார், அண்ணா நான் வந்து தலைவர் மாதிரியே தெரியறதுக்காக இந்த இடத்துல ஒரு ஆப்ரேஷன் பண்ணேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அது ரொம்ப டேஞ்சரான ஆப்ரேஷன் ஆச்சு, இல்லாட்டி செத்து போனால் அது கூட பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு தீவிரமான M.G.R. ரசிகர் அவர். என்ன தலைவருடைய பாடி லாங்குவேஜ் அவருக்கு அப்படியே இருக்குது. நான் சில படங்கள் எல்லாம் பண்ணிக்கிறேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் ஹைட் அதிகம். அதனால வந்து நீங்கள் பக்காவாக இருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏதோ ஒரு இடத்துல வந்து புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கணும்னு ஆர்வத்தோடு இருந்தேன். அது கரெக்டாக வந்து நம்ம மேயர் அவர்கள், உங்களை மேயர்னு சொல்ல, முன்னாள் மேயர் நல்லா சொல்ல மாட்டேன், சைதை துரைசாமி அவர்களும் ஐசரி கணேஷ் அவர்களும், நான் அவங்க அப்பாவோட ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறேன், ஐசரி வேலன் அவர்களோட நடிச்சிருக்கேன். அவர் ஹீரோ, நான் வில்லன். காதலித்து பாருன்னு ஒரு படம், பிளாக் அண்ட் ஒயிட் படம். அப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியிலே உங்களோட கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்கள் இருப்பார், நம்ம மணவை பொன்மாணிக்கம் வந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்து தீவிரமான தலைவருடைய ரசிகர்கள். அவர் 8வது வள்ளல்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு தலைவரை பற்றி. படிச்சுட்டே இருக்கலாம், அதை வந்து ஒரு வெப்சீரிஸாக கூட எடுக்கலாம். அவ்வளவு அருமையான புத்தகம் அது. எப்பவுமே தலைவருடைய வசனங்கள் தான், அது யார் எழுதியிருந்தாலும் அவர் முகத்தின் வரும் மூலமாக வரும்போது தான் அது நம்மளுக்கு ஒரு டானிக். நான் ஏன் பிறந்த, அதாவது வாழ்க்கை தத்துவத்திற்கு ஒரே ஒரு விஷயம் போதுங்க. நான் ஏன் பிறந்தேன் படத்தில் மேஜர் சுந்தரராஜன் கேட்பார் தலைவரை பார்த்து, உங்க கொள்கை தான் என்ன அப்படின்னாரு. அழறவனை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவனை சிந்திக்க வைக்கணும் அப்படிப்பாரு. ஏன்னா அழறவனை சிரிக்க வைக்க முடியாது, அவன் 1008 கஷ்டத்துல இருப்பான். முதல்ல அவனை சிரிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் தான் சிந்திக்க வைக்கணும். ஒட்டுமொத்த அரசியலுக்கும் ஒரே ஒரு வசனம் போதுங்க. நாடோடி மன்னன் படத்துல ஏழை மக்களுக்காக நிறைய திட்டங்களை வாத்தியார் நிறைவேற்றிக்கிட்டே இருப்பாரு. அப்போ நம்பியார் சாரோ வீரப்பாவோ சொல்லுவாங்க, மன்னருடைய திட்டங்களை பார்க்கும்போது இந்த நாட்டில் பணக்காரர்களே இருக்க மாட்டார்கள், அப்படித்தானே அப்படி பாருங்க. தவறு, பணக்காரர்கள் இருப்பார்கள், ஏழைகள் இருக்க மாட்டார்கள்.
அதாவது அவ்வளவுதான். அதுக்கு எந்த ஈசோ அந்த ஈசோ இந்த ஈசோ பேரே இல்லை. பணக்காரங்க இருக்கிறதுல பிரச்சனையே இல்லை, ஏழைகள் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அது மாதிரி அவருடைய படத்தினுடைய வசனங்களை வந்து பேசிக்கிட்டே போகலாம். நிறைய எனக்கு வசனங்கள் தெரியும், அதை பேச ஆரம்பிச்சா. அதே மாதிரி அவர் கூட பழகின பழக்கத்தை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா நிறைய டைம் போயிட்டு இருக்கு. எனக்கு என்ன பெருமைனா, அவர் கடைசியாக கலந்துக்கிட்ட சினிமா நிகழ்ச்சி ஜல்லிக்கட்டு படத்தினுடைய 100வது நாள் விழா. அவர் கடைசியாக பார்த்த படம் நான் நடித்த வேதம் புரியுது. அந்த வேதம் புரியுது ரிலீஸ் ஆனது காரணமே தலைவர் தான். அவர் பக்கத்தில் உட்கார்ந்து படம் பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. படம் ஆரம்பிச்சோன்னே ஏவிஎம் ஏசி தியேட்டரில் சவுண்ட் அதிகமாக இருந்திருக்குது. தலைவர் அப்போ கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாத டைமு, சவுண்ட் அதிகமாக இருந்தோன்னு என்கிட்ட வந்து இப்படின்னாரு, என்னண்ணே சவுண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா. உடனே போய் குறைச்சிட்டு வந்தேன். குறைச்சிட்டு வந்தோடனே இன்டர்வல் வந்தோடனே கேட்டேன், அண்ணே என்னென்ன சாப்பிட்றீங்க அப்படின்னாரு. சும்மா இருங்க அப்படின்னாரு. இல்லைண்ணே ஏதாச்சும் சாப்பிடுங்க, பேசாமல் இருங்க அப்படின்னா லைனாக ஸ்வீட்டு காரம் எல்லாம் உள்ளே வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா தோட்டத்திலேயே அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துட்டா, அவர் கொண்டு வந்துட்டாராம்மா. நம்ம அவரை கவனிக்கலான்னு பார்த்தா அவர் நம்மளை கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அதான் தலைவர். அவரை பற்றி தலைவருடைய பெருமைகளை பேசுறதுன்னா மணிக்கணக்காக பேசலாம். அவரோட இருந்த பழகுற நாட்கள்லாம் வந்து நிறைய எனக்கு ஏகப்பட்ட இன்சிடென்ட் இருக்குது. இருந்தாலும் மற்றவங்கெல்லாம் பேசணும், நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஐயா கிட்ட என்னுடைய மைக்கை கொடுக்குறேன்.
இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். புரட்சி தலைவரின் மிகப்பெரிய சீடர் இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் நம்முடைய புரட்சி தலைவருடைய உருவத்தில் தலைவரை நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி அவரது மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவருடைய ரசிகர்களுக்கு ஒரு உணவாக உயிர்ப்பாக இருக்கின்ற நாமக்கல் M.G.R. வாங்க வாங்க வாங்க.
ஏன்பா கொஞ்சம் தள்ளப்பா, உட்காரம்பா, எவ்வளோ நேரம் பேசணும்? சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக போயின்னு.
அவருக்கு இந்த நிகழ்ச்சி. ஆகவேதான் வேறு பல நிகழ்ச்சிகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ரத்து செய்துவிட்டு நான் நம்முடைய நாமக்கல் எம்ஜிஆருக்காக வந்தேன். நம்ம மேயர், துணை மேயர் இல்லையா, அவர் எங்கிருந்து வந்திருக்காருன்னு பாருங்க. ஸோ கணேஷ் இன்னைக்கு வந்து அவர் நிச்சயமா வந்திருக்கவே முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா கவிஞரும் வந்து காலையிலையா மதியம்? மதியம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். ஸோ இப்படி ஒரு பாச பிணைப்பு, அதுவும் யாரு? புரட்சி தலைவரின் மிகப்பெரிய ரசிகர் நம்முடைய சத்யராஜ் அவர்கள்.